ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இப்போ அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துருந்து இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் பார்த்துட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து அதே மாதிரி யூடியூப்லேயே நிறையா நியூஸு மெசேஜ் இந்த மாதிரிலாம் நான் வந்து பார்த்துட்டே இருப்பேன். அன்னன்னைக்கு வந்து நாட்டில் வந்து என்னென்னலாம் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து நியூஸ்கள் வந்து பார்த்துட்டே இருப்பேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே ஒரு கேம் பற்றி நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு இல்லையா? ராஜா கேம் அப்படின்லாம் ஒரு கேமை வந்து நிறைய பேர் விளையாண்டு அதில் இறந்தவங்க, அந்த கேமால் வந்து பாதிக்கப்பட்டு இறந்தவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய நியூஸ் வந்துச்சு. அதே மாதிரி வெளியே ரொம்ப வெளியே தெரிஞ்ச செலிப்ரிட்டிஸ் யாரெல்லாம் வந்து அவங்க செலிப்ரிட்டிஸாக ஒரு இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லிக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு அஞ்சு பேருடைய பிக்சர் எல்லாமே போட்டு கண்ணில் இதெல்லாம் பண்ணி போட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வெளியே விட்டுருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாங்க. அது ஆல்ரெடி வந்து அது கடுமையாக வந்து கண்டிக்கத்தக்கது தான் சரியா? அதாவது நம்ம வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் வச்சு அந்த ஸ்டோரியில் நம்மளுடைய லிங்கை வந்து வைக்கிறதுக்காக உங்களுக்கு ஐம்பதாயிரமும் உங்களுடைய பேஜஸை பொறுத்து ஒரு லட்சம் கூட நீங்கள் வாங்கலாம். ஐம்பதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம்னு வந்து வாங்கலாம் சரியா? இப்படி ஒரு ஒருத்தருக்கா இத்தனை லட்சங்கள் கொடுத்து உங்களை ப்ரொமோட் பண்ண சொல்கிறாங்கன்னா அந்த கேமில் வந்து ஆதாயம் இல்லாமல் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, ப்ரொமோட் பண்ண இவங்கள சொல்ல மாட்டாங்க சரியா? இன்னொன்று வந்து அவங்க சொல்லலாம், நாங்கள் வந்து நாங்கள் வந்து நாங்கள் விளம்பரம் பண்ணுறோன்னா ஏன் அவனுக்கு வந்து சுய புத்தி இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க சரியா? இன்னொன்று அதுக்கு சொல்கிறேன், எத்தனை எத்தனை ப்ராடக்ட்ஸ், எத்தனை சோப்புகள், எத்தனை ஷாம்புகள், என்னென்னலாமோ ப்ராடக்ட் வந்து என்னெல்லாம் வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து வெளியே வந்து வருது அப்படிங்கிறது வந்து ப்ரொமோட் பண்ணுறதுனால மட்டும்தான் மக்களுக்கு வந்து தெரியுது சரியா? அதுக்கு பிறகுதான் அவங்க ஓ இதை வாங்கலாமோ, இது வாங்கினா இப்படியோ அப்படியோன்னு சொல்லிட்டு விளம்பரங்களை பார்த்து தான் வந்து காலம் காலமாக எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ அப்படி இருக்கிற தருவாயில நீங்க அந்த எது தப்புன்னு தெரிஞ்சுமே இப்போ நிறைய விஷயங்களுக்கு ப்ரொமோட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு சரியா? சூட் போங்க, ஆட் போங்க, ஆஹ் அதுக்கப்புறம் இந்த சாப்பாடுக்கு ப்ரொமோட் பண்ணுங்க, ஆஹ் இந்த கடையில நல்லா இருக்குன்னு சொல்றீங்க சொல்லுங்க, ஜுவல்லு இதுக்கு பண்ணுங்க, ட்ரெஸ்ஸுக்கு பண்றீங்க, நிறைய பண்ணிட்டு போங்க. கேமால ரீசெண்டா வந்து ஆஹ் ஒரு இராணுவ வீரர் பதினேழு லட்ச ரூபா வந்து இழந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காராம், ரயில் முன்னால பாஞ்சு தற்கொலை பண்ணியிருக்காரு. ஒரு டூ வீக்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன் அவர் படிக்கலையா, அவருக்கு நாலேஜ் இல்லையா சரியா? அப்போ இதுல வந்து இவ்வளோ மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மனுஷனுக்கு வந்து நீங்க சொல்றீங்க, நான் வந்து இதுல ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன், ஒரு செகண்ட்ல மூவாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, ஏன் நீங்க விளையாண்டு சம்பாதிச்ச அந்த டீட்டெயில், உங்க பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து தெளிவா அதுல போடுங்க பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் இப்ப நான் வந்து சொல்றது எல்லாருக்கும் தான் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓ முன்னா முன் முன்னொரு தடவை வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, ஆஹ் இவங்கெல்லாம் வந்து டியூஷன் கூட எடுக்கக்கூடாது, அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சேனல்ஸ்லாம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க சரியா? நிறைய பேர் எல்லா ஃபீல்டில் உள்ளவங்களுமே வந்து சமூக தலை வலைத்தளம் வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது சரியா? அதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆனால் ஒரு படிக்கக்கூடியவங்க, அதுவும் வந்து தவறு செய்தால் கண்டிக்கப்படக்கூடிய, நம்ம எதை வந்து ஒரு நீதித்துறையை தான் வந்து நீதித்துறையை தான் வந்து நம்ம வந்து மெயினாக நினச்சிட்டு இருக்கோம். நம்மளுக்கு நியாயம் கிடைக்கும் கடவுளுடைய இதுல இருந்த மாதிரி தராசு பிடிச்சு அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு ஃபீல்டில் சட்டம் படிக்கிற நீங்கள் இந்த கேமுக்கு ஏற்கனவே ஒரு கேம்ல பேப்பர்ல பேர் வந்தது காணாதுன்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் அகைன் வந்து நீங்க இன்னொரு கேமுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணி அதுலயும் சாங் பண்ற மாதிரி பண்ணி அந்த மக்களை வந்து ஏமாத்தி இந்த கேம்ல நான் விளையாண்டேன், இவ்வளவு காசு சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டீங்களே. இந்த இதை இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து போர்க்கொடி தூக்கிட்டு வரமாட்டாங்களா அப்படின்னு நான் சொல்லி கேட்கேன். இல்ல அந்த காலேஜ்ல சத்தம் போட மாட்டாங்களா? அதே மாதிரி இதே மாதிரி இது பண்றவங்க இந்த மாதிரிலாம் வந்து விளம்பரங்கிற விளம்பரங்கள் சட்டத்துக்கு விரோதமான கேட்டா இது வந்து எல்லாமே அப்ரூவல் அப்ரூவல் வாங்கிட்டு தான் நான் பண்றாங்க, அதை வந்து தடை பண்ண முடியாது. ஸோ வந்து நாங்க ஒன்லி ப்ரமோட்டர்ஸ் தான். உன் மனசாட்சிக்கு தெரியும், கடவுளுடைய சந்நிதியிலிருந்து நீ யோசிச்சு பார்த்தீங்கன்னா உன்னால ஒரு ஒரு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ எவ்வளவு காசோ உன்னால இழந்தான் அப்படி என்றால் அது வந்து உன்னை மட்டுமல்லாது உன் சந்ததி எல்லாரையுமே வந்து அது என்ன பண்ணும், டோட்டலா வந்து பாதிக்கும். எவ்வளவோ நீங்க பண்ணிருக்கீங்க, ப்ரொமோஷன்ஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி கேம்ஸ் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. எத்தனை பிள்ளைங்க கஷ்டப்பட்ட பையன்கள்ல இருந்து இருக்கிறவன் வரைக்கும் நிறைய பேர் இந்த கேமால என்ன பண்றாங்க, பாதிக்கப்படுறாங்க. புதுசு புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்றீங்க, இது இருக்கு அது இருக்கு, இதை பண்ணுங்க, எங்க பயோல லிங்க் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களை வந்து இந்த துறையில வந்து ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சரா ஒரு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு ஆட்களா வந்து உருவாக்குறது வந்து இந்த மக்கள் தான். சரியா? உங்களை பார்த்து நீங்க என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்கிற உங்களுடைய இதை பண்ணி இது பண்றாங்க. அவங்க மூலியமா நீங்க வந்து நிறைய வந்து மணி ஏர்ன் பண்றீங்க, நல்லது, நல்ல விஷயம். அப்ப அப்பேற்பட்டவங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு மாசம் அந்த பயோல ஸ்டோரியை வச்சு அதுக்காக நீங்க வாங்குற அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் காசு உங்க வயித்துல ஒட்டிக்குமா? சரி கேக்குறேன், ஏன் இப்படி காசு பணம் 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 பணம்னு பேயா வந்து அலையுறீங்க? அந்த ஃபாலோவர்ஸ்களுக்கு ஒரு நாளாவது நீங்க உண்மையா இருக்கணும்னு கொஞ்சமாவது நினைச்சிருக்கீங்களா? சொல்லுங்க. உன் ஈரலை தொட்டு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. எனக்கெல்லாம் அவ்வளோ இல்லை, நீங்க வந்து இது வந்து பர்டிகுலரா வெஞ்சன்ஸ் வச்சுட்டு பேசுறீங்க, கிடையவே கிடையாது. நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு எனக்கு பிடிக்கல இந்த விஷயங்கள் வந்து பேசுறது. எனக்கு வந்து நான் ஒரு நான் ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குற ஒருத்தியா எனக்கு இதை கேட்கறதுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. சரியா? பண்றது தப்பு. ஸோ எனக்கு எடுத்து சொல்லணும் போல இருக்குது. இது வந்து ரொம்ப பெரிய தப்பு. காசு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக ஆஹ் அது என்ன சொல்லுவாங்க, ஆஹ் நரகல், அதை கூட நம்ம சாப்பிட்ருவோமா? காசு கிடைக்குது நீ சாப்பிட்டேன்னா உனக்கு ஒரு லட்ச ரூபா தாரேன் அப்படின்னு சொன்னா நம்ம நரகலை, நம்மளுடைய நரகலை நம்மளே எடுத்து சாப்பிட்ருவோமா? ஆஹ் அப்ப கொஞ்சமா அதை அறிய வேண்டாமா? எத்தனை குடும்பங்கள் அதனால இழந்திருந்து, பிள்ளைய புருஷனை எப்போ எவ்வளவு ஒரே நீங்க உங்களுடைய அந்த அந்த மென்டாலிட்டிக்குள்ளேயே வாழாதீங்க. வெளியே நியூஸ்ல வந்து பாருங்க, நிறைய வந்து இந்த கேம்ஸால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இல்ல எத்தனை பேர் வந்து இந்த கேமால ஜெயிச்சு நிறைய பேர் இப்போ நீங்கள் இந்த இந்த பிளாட்ஃபார்மில் இருந்து நிறைய காசு ஏர்ன் பண்ணி கார் வாங்குறீங்க, நகை வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, எல்லாருமே சரியா, எல்லாருமே. அது நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம். நிறைய போடுறீங்க, வாங்குறீங்க. இந்த கேமால விளையாண்டு லட்ச லட்சமாக சம்பாதிச்சு இந்த ஆள் நல்லா இருக்கு, இல்லை நான் இந்த கேமால விளையாண்டு தான் நான் வந்து இவ்வளோ காசு சம்பாதிச்சேன் அப்படின்னா உங்கள் டீட்டெயிலை தெளிவாக பேங்க் டீட்டெயிலை நீங்கள் என்ன பண்ணுங்க, தைரியமாக வந்து நீங்கள் வெளியிடுங்க, சரியா? மேலும் மேலும் மக்களை முட்டாள்களாக மாற்றிக்கொண்டு இருக்காதீர்கள். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இதில் வாங்கி வச்சிருக்கிற பேரை கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துக்காகவும் பர்சனலாகவும், அதே மாதிரி மற்றவர்கள் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சஸ். நீங்கள் வந்து மக்கள் உங்களால் நினச்சா இதுக்கு வந்து சரியான தண்டனை கொடுக்க முடியும். ஃபாலோ பண்ணுறீங்கல்ல, இந்த மாதிரி கேம் வந்து அவங்களுடைய பயோவில் வச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணுறாங்கல்ல, அன்ஃபாலோ பண்ணுங்க. ஏன் வந்து அப்படி பண்ண மாட்டேங்கிங்க? ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சாரியை எத்தனையோ பிள்ளைங்க வந்து அது என்ன சொல்கிறது, சாதாரண ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ணுறாங்க, ஆரி ஒர்க் போடுறாங்க, எவ்வளோ இது அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணு. சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி பத்து பேருக்கு பண்ணி பத்தாயிரம் ரூபாய் இது பண்ணு. ஒருத்த வந்து காசை இழக்கக்கூடிய ஒரு தொழில், ஒரு விளையாட்டு, உனக்கு வந்து காசு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு இது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை ஏன் பண்ணுறீங்க? அதுவும் சட்டம் படிச்சுட்டு நீங்கள் பண்ணலாமா இந்த மாதிரிலாம்? ஆ படிச்சோனும் பண்ணிட்டு இருக்க, படிக்காம இதுல நான் வந்து பெரிய ஆளாயிட்டேன், எனக்கு ஒரு மில்லியன் இருக்காங்க, எனக்கு ஐநூறு கே இருக்காங்க, ஆயிரம் கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய வளர்த்து விட்டவங்களுக்கே வந்து நன்றி கெட்டத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்றது? உங்களை எதால அடிச்சாலுமே நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, திருத்த மாட்டீங்க, பண பேய்களா.